இங்கு ஒரு வசனம் மாத்திரம் சற்று முரண்பாடாக இருக்கிறது போன்று இருக்கிறது. சிலர் அதை தெரியாம தவறாய் கூட புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதையும் நாம பார்த்து விடலாம். நெகேமியா எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
இந்த பிரகாரமாக சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்தவர்களின் சபையார் எல்லாரும் கூடாரங்களை போட்டு கூடாரங்களில் குடியிருந்தார்கள். இப்படியே நூனின் குமாரனாகிய யோசுவாவின் நாட்கள் முதல் அந்நாள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் செய்யாதிருந்து இப்பொழுது செய்தபடியால் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருந்தது.
இது உங்களுக்கு புரிகிறதா? இவங்க கூடார பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். ஆனா இங்கு வசனம் எப்படி இருக்கிறது? நூனின் குமாரனாகிய யோசுவாவின் நாட்கள் முதல் அந்நாள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் செய்யாமல் இருந்து இப்போ செய்யறாங்க, ஆகவே அது சந்தோஷமா இருக்கு அப்படின்னு இது எழுதி இருக்கு. இந்த நூனின் குமாரனாகிய யோசுவா யார்? அவர் மோசேயின் சீஷர். யோசுவா புத்தகத்துல பாக்குறோம். சரி, கூடார பண்டிகை அப்படிங்கிற ஒண்ண யோசுவா காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் கொண்டாடவில்லை, ஆகையால் இப்ப அவங்க அதிக சந்தோஷத்தோடு கொண்டாடினார்கள் என்று வசனம் இருக்கிறதே, அவங்க இப்ப கொண்டாடவில்லையா? அவங்க கொண்டாடாம இருந்துட்டா இந்த வசனம் பிரச்சனையே இல்லை நமக்கு. ஆனா அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? கொண்டாடி இருக்கிறார்கள். தாவீதின் காலத்திலும் சரி, சாலமோன் ராஜா காலத்திலும் சரி, ஏன் நம்ம எசேக்கியா காலத்துல, எல்லா காலத்திலும் அவர்கள் கூடார பண்டிகையை கொண்டாடி இருக்கிறார்கள். பின்ன ஏன் இந்த வசனம் இப்படி இருக்கிறது? என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சில ஆங்கில மொழிபெயர்ப்பு கேஜேவி போன்ற மொழிபெயர்ப்புகள்ல இதே மாதிரி தான் இருக்கிறது. அவர்கள் அது வரைக்கும் என்ன செய்யல, கொண்டாடவில்லை. ஆனால் வேறு சில ஆங்கில மொழிபெயர்ப்புகளை பார்த்தால் இந்த வசனம் இப்படி இல்லை. அப்ப நமக்கு ஒரு கேள்வி வரும், அப்ப என்னதான் பிரதர் எல்லாத்துலயுமே மொழிபெயர்ப்புகள்லாம் இப்படி மாறி மாறி இருந்தா நாங்க என்னதான் பண்ணுவது? மொழிபெயர்ப்புகள் என்று சொன்னாலே ஒரு மொழியிலிருந்து கஷ்டப்பட்டு இன்னொரு மொழிக்கு அதை என்ன பண்றோம், புரிய வைக்கிறதற்காக நாம் அதை கடத்துகிறோம். அப்ப மொழிபெயர்ப்புகள்ல நிச்சயமாக குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஆவியானவர் நேரா வந்து என்ன செய்யறது இல்ல, நமக்கு மொழிபெயர்ப்பு செய்து கொடுப்பதில்லை, நாம் மொழிபெயர்ப்பு செய்கிறோம். அப்ப அந்த மாதிரி மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது சில மொழிகளில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் இருக்கு. சில மொழிகளிலே சில வார்த்தைகள் இல்லாமல் கூட இருக்கலாம். சில மொழிகளிலே சில வார்த்தைகள் ஒன்றுக்கு மேற்பட்ட பல அர்த்தங்களை உடையதா இருக்கலாம். பாருங்க, இதனுடைய இன்னொரு ஒரு மொழிபெயர்ப்பு, ஆங்கில மொழிபெயர்ப்பு, சாதாரண என்ஐவி மொழிபெயர்ப்பை உங்களுக்கு நான் தந்திருக்கிறேன். அந்த கடைசி எல்லோ கலர்ல தெரியறத மாத்திரம் பாருங்க. The Israelites had not celebrated like this since the days of Joshua son of Nun. இங்க அவங்க ஒரு வார்த்தையை போட்டிருக்கிறாங்க, லைக் this அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அப்ப லைக் this அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுவரைக்கும் அவர்கள் கொண்டாடினது போல இந்த பண்டிகை ஆ இல்ல. ஒருவேளை இதுக்கு முன்னாடி நிறைய அவர்களுக்கு வாய்ப்பு இருந்தது, பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனா இப்ப இவங்க கொண்டாடுற சூழ்நிலைங்கிறது மிகவும் வித்தியாசமானது. மக்கள் குறைவாக இருக்கிறாங்க, ஆட்களே இல்ல. ஒட்டுமொத்த இஸ்ரவேல் தேசமும் அப்படியே வலிச்சு துடைத்து எடுக்கப்பட்டது போல இருக்கிறது. வீடுகள் இல்லை, எல்லாமே வித்தியாசம். ரெண்டாவது மிகப்பெரிய இடைவெளி. இதுவரைக்கும் இப்பேற்பட்ட ஒரு இடைவெளியை அவர்கள் சந்தித்ததே இல்லை. ஒரு பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம்னு அப்படியே சிறைப்பட்டு ஒரு கூட்டம் போகும். ஆனாலும் உள்ள மக்கள் இருப்பாங்க. இஸ்ரவேல் தேசமே துடைத்து எறியப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம பார்க்கவே முடியாது. மோசேக்கு பின்பதாக அவங்க கானான் தேசத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் நாட்டில இருந்து முற்றிலுமாய் துரத்தி விடப்பட்ட அனுபவமே இல்லை. பெலிஸ்தியர்கள் வருவாங்க, இவர்களை வந்து அடக்குமுறை செய்வார்கள், இவங்க கப்பம் கட்டிட்டு உட்கார்ந்திருப்பாங்க. ஆனா இந்த முறை அப்படி இல்லை. ஒட்டுமொத்த தேசமும் துடைத்து எறியப்பட்டிருக்கிறது. மீண்டும் திரும்பி வர்றாங்க, எல்லாமே ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்றாங்க. இவங்க கொண்டாடின பண்டிகை இது மிகவும் சிறப்பானது. ஆகவே அந்த வித்தியாசத்தை ஆசிரியர் சுட்டி காண்பிக்கிறார். இதனுடைய தமிழ் பொது மொழிபெயர்ப்பை பாருங்க. கத்தோலிக்க மொழிபெயர்ப்பு இது. நூனின் மகன் யோசுவாவின் காலத்திலிருந்து அன்று வரை இஸ்ரேல் மக்கள் இவ்விதம் செய்ததில்லை, அன்று பெருமகிழ்ச்சி நிலவியது. இந்த இவ்விதமாக அந்த வார்த்தை தான் ஒட்டுமொத்த இதையும் மாத்திருச்சு. சோ நாம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இது சரியான அர்த்தமாக இருக்கிறது. அதனால இதை வாசிக்கும் போது யாரும் நீங்கள் குழம்பி விடக்கூடாது.